ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சனி பகவானின் தாக்கம் குறையணும் அப்படின்னு சொன்னால் மார்கழி சனிக்கிழமை வந்து செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா ஏழரை சனி காலம் வந்து ஒரு மனிதனுக்கு வந்து துவங்கி விட்டாலே அவங்களுக்கு வந்து வாழ்க்கையில கஷ்ட காலம் வந்து துவங்கி விட்டது என்று தான் சொல்லணும். அவர்கள் மனதில் வந்து ஆழ பதிந்து விடுகிறது கஷ்ட காலம் அப்படின்னு சொல்லி நடக்கும் நல்லது கூட வந்து கெடுதலாக மாறுவதற்கு இதுதான் காரணம்னு சொல்லலாம். சனி பகவான் எப்போதுமே வந்து கெடுதலை மட்டும்தான் கொடுக்க மாட்டார். சனி பகவானை போல வந்து கொட்டி கொடுக்கும் வந்து கிரகம் வேறு எதுவுமே கிடையாதுன்னு கூட சொல்லலாம். அப்படி இருக்கிற இந்த ஏழரை சனி காலத்துல மட்டும் எதற்காக எல்லோரும் வந்து பயப்படுகிறோம்? நாம செய்த பாவ கணக்குகளுக்கான தண்டனையை கொடுக்கக்கூடிய காலம் நமக்கு வந்துவிட்டது. அதனால் தான் எல்லோரும் வந்து மனதிலும் வந்து ஒரு பயம் இருக்கும். வாழும்போது வந்து நேர்மையாக நல்லவர்களாக வாழ்ந்து விட்டால் போதும். நல்ல நேரம் நடக்கும்போது கூட நல்ல பாதையில நடந்தால் கெட்ட நேரம் வரும்போது கடவுள் நமக்கு பெருசாக எந்த கெடுதலையும் கொடுக்க மாட்டார். அந்த வகையில தான் அனைவருக்கும் நல்லதையே செய்யுங்கள், நல்லதையே நினையுங்கள், நல்லதையே நடக்கும் என்ற தகவலுடன் இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவில் நாங்கள் பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னா பாதச்சனி, ஜென்ம சனி, கண்ட சனி அப்படின்னு சொல்லி அஸ்தமத்து சனி அல்லது வந்து உங்களுக்கு இப்போதுதான் ஏழரை சனி துவங்க போகிறது என்றால் இந்த மார்கழி மாதம் வரும் ஒரு சனிக்கிழமையில வந்து இந்த பரிகாரத்தை வந்து செய்து விடுங்கள். அதாவது பார்த்தீங்கன்னா சனி பகவானால் வந்து உங்கள் வாழ்வில் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து எந்த ஒரு பாதிப்பும் வராமல் அந்த இறைவன் பார்த்து கொள்வார். ஆண் பெண் யாராக இருந்தாலும் என்ன வேண்டுமென்றாலும் இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செய்யலாம். நவகிரக சன்னிதானம் இருக்கக்கூடிய கோவிலாக பார்த்து நீங்கள் தேர்ந்தெடுத்து கொள்ளுங்கள். ஒரு இரும்பு சட்டி வாங்கி கொள்ளுங்கள். அந்த இரும்பு சட்டி நிரம்ப வந்து ஊற்றுவதற்கு சுத்தமான நல்லெண்ணெய் வந்து தேவை. சதுர வடிவில் இருக்கக்கூடிய காட்டான் கருப்பு துணி அதில் வந்து வைப்பதற்கு இரண்டு ஸ்பூன் வந்து கருப்பு எள்ளு, இவ்வளவுதான் மொத்தமாக வந்து தேவைப்படக்கூடிய பொருட்கள். இதையெல்லாம் வந்து எடுத்துக்கொண்டு வீட்டின் அருகில் இருக்கும் கோவிலுக்கு வந்து செல்லுங்கள். நவகிரக சன்னிதானத்திற்கு முன் வந்து அமர்ந்து கொள்ளுங்கள். இரும்பு சட்டியில எண்ணெய் ஊற்றி விடுங்கள். அதுல வந்து உங்களுக்கு வந்து முகத்தை வந்து நன்றாக பார்க்க வேண்டும். அதாவது பாத்தீங்கன்னா ஒரு நிமிடம் வந்து உங்களை நல்லெண்ணெயில வந்து முகம் தெரிகிற கூடிய மாதிரி முகத்தை வந்து பார்த்துட்டு கருப்பு துணியில வந்து கருப்பு எள்ளு வைத்து முடிச்சாக வந்து கட்டி இந்த எண்ணெயில வந்து போட்டு தீபம் ஏற்றி நவக்கிரக வந்து சன்னிதானத்துல வைத்து விடுங்கள். பிறகு வந்து நவக்கிரகத்தை வந்து ஒன்பது முறை வலம் வந்து அதன் பிறகு வந்து அந்த கோவிலில் இருக்கும் விநாயகரோ அல்லது வந்து ஹனுமானியோ வந்து ஒரு முறை வந்து வலம் வந்து நமஸ்காரம் செய்து கொண்டு அப்படியே வந்து திரும்பி பார்க்காமல் வீட்டிற்கு வந்து விடுங்கள். இதனுடன் வந்து சனி பகவானுக்கு வந்து வெற்றிலை பாக்கு பூ பழம் முடிந்தால் வந்து கருப்பு நிற வந்து வஸ்திர தானம் வந்து நீங்கள் செய்யலாம். இந்த பொருட்களை எல்லாம் வந்து வாங்கி கொடுத்து அர்ச்சனை செய்த பிறகு வந்து மேலே சொன்ன இரும்பு சட்டி பரிகாரத்தை வந்து செய்துட்டு வீடு திரும்புங்கள். கோவிலுக்கு திரும்பும் போது வந்து இரும்பு சட்டி மீதம் வந்து எண்ணெய், விளக்கு திரி, எள்ளு, இந்த கருப்பு துணி, சுவாமிக்கு உடைத்த தேங்காய் பழம் எதுவுமே கையில எடுத்து வரக்கூடாது. எல்லாவற்றையும் வந்து கோவிலேயே விட்டுட்டு வாங்க.
சனி பகவானால் சனி பகவான் சந்நிதியில் கொடுத்த திருநீரை மட்டும் நெற்றியில இட்டுட்டு வாருங்கள். இவ்வளவுதான் பரிகாரம். இந்த எளிமையான பரிகாரத்தை எவர் ஒருவர் மார்கழி மாதம் வரும் சனிக்கிழமையில செய்கிறீங்களோ உங்களுடைய வாழ்க்கையில வந்து சனி பகவான் நல்லதை மட்டும் செய்வார். மார்கழி மாதம் சனிக்கிழமை என்று மட்டுமல்ல, வேறு எந்த சனிக்கிழமையும் இந்த பரிகாரத்தை வந்து செய்தாலும் சிறப்பு தான். இருந்தாலும் வந்து மார்கழி மாத சனிக்கிழமைக்கு வந்து கூடுதல் சிறப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.